Hi hello welcome to நான் உங்கள் dhak atchi vlog. இந்த விலாகில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், நம்மளோட ஹேரில் வந்து ஹெட்டில் பார்த்தீங்கன்னா டேண்ட்ரஃபாலையும் அப்புறம் அந்த இச்சிங்கு, கடுப்பு, இந்த மாதிரி பொடுகு வந்து அட்டாக் ஆச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து செம்ம டென்ஷனாகவும், ஸோ ரொம்ப வந்து டென்ஷன் மைண்டாகவும் கடுப்பாகி உட்காந்துருப்போம். அதனாலேயே நமக்கு டிப்ரெஷனும் வர ஸ்டார்ட் ஆகும், என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டைம் நமக்கு வந்து நம்ம மெடிக்கலு அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம ஷாம்பை மாற்றலாமா இல்லை ஏதாவது பண்ணலாமான்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்கக்குள்ள, ஸோ எனக்கு வந்து கிடைச்ச ஒரு சூப்பரான டிப்ஸ்னே சொல்லுவேன். ஸோ ஒன் டேலேயே நல்லா வந்து ரிசல்ட் பார்க்க முடியும். ஹேர் ஃபாலும் அதிகமாக ஆகாது. இஞ்சி சாறு வந்து ஒரு அரை துண்டு கட் பண்ணி போட்டு ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி சாறை எடுத்து அதோட எந்த கண்டிஷன் வர மேட்ச் பண்ணி லைட்டாக வந்து தலையில் வந்து லைட் ப்ரெஷ் கொடுத்து நல்லா தலையை மசாஜ் ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹேரை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் டேலேயே உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இதை 100% என்னால் சொல்ல முடியும். ஸோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவல் அப்பப்போ வரும்.